அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவனார் வேம்பு. வேம்புலேயே நிறைய வகை இருக்குது. மலை வேம்பு, நிலவேம்பு, இந்த மாதிரி சிவனார் வேம்பு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சிவனார் வேம்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனோட அமைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா பூ வந்து பிங்க் கலரில் இருக்கும். இந்த மாதிரி செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி ரெண்டு அடி பார்த்திங்கன்னா அடர்ந்து படர்ந்து நல்லா பரவலாக வளரக்கூடிய செடியாக இருக்கும். இது வந்து இந்த தண்டுகள்லாம் கொஞ்சம் கெட்டித்தன்மையாக இருக்கும். மூலிகை விளையிற இடம் பார்த்திங்க அப்படின்னா காடுகள் மற்றும் மலைப்பாங்கான இடங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வறண்ட பகுதிகள்லையும் மலை பிரதேசங்கள்லையுமே விளையக்கூடிய தன்மை இருக்குது இதுக்கு. இதில் பயன்பாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா சமூலமாகவே பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து என்னென்ன முக்கியமான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னா தலையில் ஏற்படக்கூடிய சொறி, சிரங்கு, புண்ணு இதுக்கெல்லாம் வந்து நம்ம அரைச்சி சாம்பலாக்கி தேங்காய் எண்ணெயில் சேர்த்து குழச்சி பூசிட்டு வந்தோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடும். அதே போல் ஆறாத புண்களுக்கு ரொம்ப நாள் நாள்பட்ட புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இந்த புண்ணுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குழித்தைலம், இதில் வந்து குழித்தைலம்னு சொல்லிட்டு ஒன்று இறக்குவாங்க. அந்த குழித்தைலத்தை வந்து நம்ம இந்த புண்ணு மேலே ஆறாத புண்ணு கட்டி இந்த மாதிரி இடத்துல வந்து தடவிட்டு வந்தோம் அப்படின்னா அதே போல் ஸ்கின் பிரச்சனைக்கு தோல் வியாதிகளுக்குமே ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். கட்டிகள், மார்பக கட்டி, கொழுப்பு கட்டி, புற்றுநோய் சார்ந்த கட்டிகள் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிவனார் வேம்போட மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக வேலை செய்யும். இந்த மூலிகை வந்து சரும நோயாளிகளுக்கு வந்து பச்சையாக எடுத்து அரைச்சி விழுது மாதிரி நம்ம தேங்காய் துவையல் சட்னி அரைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி அரைச்சி மேலே பேஸ்ட்டு மாதிரி பூசிக்கிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அனைத்து வகையான சரும நோய்களுமே தீரும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மருந்து இது. அதே போல் ரொம்ப பெரிய பெரிய வியாதி, புற்றுநோய், யானைக்கால் வியாதி, HIV போன்ற பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிவனார் வேம்பை ஒரு 100 கிராம் சமூலமாக எடுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கிட்டு அதோட ஒரு 25 கிராம் சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணும் கலந்தது, திரிகடுகுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மூணும் சேர்த்து 25 கிராம் வந்து தினமும் காலையில் சாயந்தரம் திரிகடு அளவு தேனில் குழச்சி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அந்த நோய்கள் எல்லாமே வந்து மிக விரைவாக ரெக்கவர் ஆகும். ஏன்னா இதை வந்து காயகல்ப மூலிகை நம்ம தினசரி சரியான முறையில் அசைவ முறையில் சாப்பிடாம சைவத்தில், அதாவது நம்ம கறி சொல்கிறோம் இல்லைங்களா, சைவம், அதை அசைவம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அசைவத்தை சாப்பிடாம சைவ முறைகளில் சாப்பிட்டுட்டு இந்த பத்திய முறைகள் சரியாக பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா இந்த நோயானது மிக விரைவில் குணமாகும். ஸோ இது போன்ற எண்ணற்ற இது அடங்கியிருக்கு. தொடர்ந்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.